இந்த நாளிலே கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆதார வசனமாக ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான ஒரு சம்பவம் தான். என்னன்னு கேட்டா, லேயாளுக்கு பிறக்கிறதான 4வது பிள்ளை யூதா. இந்த லேயாளை குறித்து நாம் நிறைய விஷயங்கள் தியானிக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச மிக முக்கியமான சில கேரக்டர்ஸ்ல லேயாளும் ஒருத்தர். ஏன்னு சொன்னா, இந்த லேயாளை போல தான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே. லேயாளை பற்றி ஆண்டவர் ஏன் லேயாள் ஆண்டவர் நினைவு கூர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் அப்படின்னு 31வது வசனத்தில் இருக்கு. அற்பமாய் எண்ணப்பட்டாளுங்கிறது எந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தா, யாக்கோபு அவளை அற்பமாய் எண்ணவில்லை, அவங்க அப்பாவே அவரை அற்பமாக தான் என்றார். என்ன அப்படின்னு கேட்டால், 2 பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அப்பொழுது இந்த பெண் பிள்ளையை லேயாளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவளை வந்துட்டு எப்படியாவது தள்ளி விடணும்னு அவர் நினைக்கிறார் லாபான். ஏன்னா ராகேலுக்கு உடனடியாக மாப்பிள்ளை ரெடியா இருக்கு, லேயாளுக்கு மாப்பிள்ளை ரெடியா இல்லை. ஆனால் லேயாள் எப்படிப்பட்டவள்? தகப்பனுடைய முடிவுக்கு காத்திருக்கக்கூடியதான ஒரு பெண். அவளுக்கு கூச்சக்கண்ணி என்று இருக்கிறது. ஒருவேளை கண்களிலே அவருக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், பார்வைக்கு அவள் அழகில்லாதவளை போல காணப்பட்டிருக்கலாம். அநேகர் அவளை அற்பமாய் எண்ணினார்கள். யாக்கோபு கூட அந்த வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ராகேலை தான் நேசிக்கிறான், லேயாளை நேசிக்கல. நியாயப்படி பார்த்தா அந்த ஊர் முறைப்படி அல்லது முறைப்படி பார்த்தா மூத்தவளை தான் கொடுக்கணும். ஆனால் அவன் இளையவளை நேசிக்கிறான். அவன் செய்கிற 7 வருஷ வேலையும் இளையவளுக்காகத்தான், ராகேலுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது தன் தகப்பன் வீட்டிலேயே அவள் அற்பமாய் எண்ணப்படுகிறாள். அப்படி இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல நான் இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இவளுக்கு திருமணம் நடந்த விதத்தை பாருங்க. இவளுக்கு திருமணம் நடந்த விதம் அவளுக்கே தெரியாது, அவளுக்கே சொல்லலை அவங்க அப்பா. கரெக்டாக அந்த முந்தின நாள் தான் சொல்லியிருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராகேலுக்கு திருமணம் போலதான் அந்த ஊருக்கே சொல்லப்படுகிறது. எல்லாரும் ராகேலுக்கு தான் திருமணம் நினைச்சுக்கிறாங்க, யாக்கோபு உட்பட. லேயாளுக்கு திருமணம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா கூட, ஒரு சைன் தெரிஞ்சிருந்தா கூட யாக்கோபு நிறுத்தி இருப்பார் அந்த கல்யாணத்தை. அப்ப யோசித்து பாருங்க, ராகேலுக்கு எல்லா ப்ரொபகண்டா நடக்குது. ஆனா அந்த நேரத்தில் லேயாளுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? தங்கச்சிக்கு நடக்குது, அவளுக்கு கல்யாணம் நடக்கல. சரி, ரெண்டாவது திடீரென்று அப்பா கூப்பிட்டு சொல்றாரு, நீ இந்த இரவுல யாக்கோபோடு கூட இணைந்து விடு அப்படின்னு சொல்றாரு. யோசித்து பாருங்க, திருமணம் ஆகாமல் அல்லது முறைப்படி நடக்காமல் தகப்பனே தன் வாழ்க்கைக்கு என்ன ஒரு காரியத்தை செய்கிறார்னு பாருங்க. இப்படிப்பட்டதான குடும்பத்தாராலேயே ஒதுக்கப்பட்ட அல்லது குடும்பத்தாரால் நிராகரிக்கப்பட்ட அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாள். இந்த மாதிரி எத்தனையோ சகோதரிகள் இன்னைக்கு வாழ்க்கையில் இருக்கிறாங்க, சகோதரர்களும் இருக்கிறாங்க. அநேகர் எங்களுக்கு லெட்டர்ஸ் எழுதும் போது அல்லது அநேகரை சந்திக்கும் போது ஒரு சிலருக்கெல்லாம் 40 வயது ஆகியும் திருமணம் ஆகவில்லை.
30, 45 வயதாயும் திருமணமாக இல்லை ஆண்களுக்கு. அவங்கெல்லாம் வந்து சொல்லும்போது, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல பாஸ்டர், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க அப்படிங்கிறாங்க. சில சகோதரிகள் சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருங்க, எனக்கு பார்க்கறதுக்கு யாருமே இல்லைம்பாங்க. அப்படிலாம் கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கும். ஒரு மகளை விதமாக எழுதியிருந்தால் திருச்சிக்கு பக்கத்துல இருந்து, எனக்கு திருமணம் செய்து வைக்க என் வீட்டார் யாருமே இல்லை, நான் வந்து தனியாக இருக்கிறேன், படித்திருக்கிறேன், ஆனால் எனக்கு திருமணம் செய்து வைக்க யாருமே இல்லை. இப்படிப்பட்டதான சூழ்நிலையில திருமணம் ஆகாமல் நாம் நினைக்கக்கூடியதான வயதையெல்லாம் கடந்து போய் எத்தனையோ பெண்கள் தங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில நேரங்களில் இவர்களுக்கு வரக்கூடியது, எனக்கு ஒரு மெயில் வந்தது, அதை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வேதனையா இருந்தது. கொஞ்சம் ஏஜ் அதிகமான உடனே அந்த பெண்ணுக்கு எப்படிப்பட்டதான வரன் வருகிறதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு டிவோர்ஸ் ஆன ஒரு மணமகன் அல்லது விடோவர், அதாவது மனைவி இறந்தவர், இப்படிப்பட்டவர்கள் வந்து அவளை துணிகரமாக கேட்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறாங்க, ஏன் உனக்கு தான் வயசாயிருச்சே, உனக்கு வயசான பிறகு வேற எப்படி இப்படி தான் மாப்பிள்ளை கிடைக்கும், ஏன் அப்படி, ஏன் அந்த மாதிரி? ஏன்னா அற்பமாக எண்ணப்படுதல். இது ஒரு ஏஜ் கிராஸ் பண்ணியாச்சு, இதுக்கு மேலே உனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் கிடைக்கும் அப்படின்னு இந்த சமுதாயம் முடிவெடுக்குது. ஒரு காலத்தில் அதை அவளை நம்ப வைக்குது. அவளே அவளை நம்ப வைக்கிற, வேற வழி இல்லை, நமக்கு இப்படி தான் நடக்கும், என்ன பண்ண முடியும், நமக்கு இப்படி ஆகிப்போச்சு, நம்ம இப்படி தான் அமைச்சிக்க வேண்டியது தான் அப்படிங்கிற இடத்துக்கு அவள் தள்ளப்படுகிறாள். லேயாள் அப்படிப்பட்டதான ஒருத்தி. இவங்க எல்லார விட மோசம் லேயாள். அவங்களுக்காவது திருமணம் நடக்கிறது தெரியும், இவளுக்கு அது கூட தெரியாது. அவங்க அப்பா திடீர்னு கூப்பிட்டு சொல்றாரு இந்த ராத்திரி வேளையில. ஒரு பெண்ணினுடைய நிலையிலிருந்து அதை பார்த்தா எவ்வளோ அற்பமான சூழ்நிலை பாருங்க. அப்படி எண்ணப்பட்ட லேயாளுக்கு ஆண்டவர் நினைவு கூறுகிறார். கர்த்தர் லேயாளை நினைத்தருளினார். காரணம் என்ன? அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள். நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த உலகத்தாரால் அற்பமாய் நீங்க எண்ணப்பட்டீங்கன்னா, உதாசீனப்படுத்தப்பட்டீங்கன்னா, தள்ளப்பட்டீங்கன்னா, நீ ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி கருதப்பட்டீங்கன்னா, உங்கள் மேல் கர்த்தர் கிருபையாய் இருப்பார், உங்களை நினைத்தருள்வார். எப்பவுமே சிறு மந்தையின் மேலதான் கர்த்தருடைய கரிசனை அதிகமாக இருக்கும். தள்ளப்பட்டவர்கள் மேல, ஆயிரங்களில் சிறியது மேலதான் கர்த்தருடைய நோக்கம் இருக்கும். வீட்டிலேயே ஒதுக்கப்பட்டு எல்லாரும் இராணுவத்துல கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல இருக்கிறாங்க, ஒரே ஒருத்தன் மட்டும் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வனாந்தரத்துல இருக்கிறான். கர்த்தர் அவன் மேல் நோக்கமாக இருந்தார்னு பார்க்கிறான். அந்த மாதிரி தான் சொல்றேன். ஒருவேளை நம்ம அற்பமா எண்ணப்பட்ட சூழ்நிலை இருப்போம்னா கர்த்தருடைய அன்பு நம்ம மேல இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கறது அதல்ல, அதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை. இப்போ அந்த லேயாளுடைய இருதயம், சரி அப்பா வீட்டில் தான் நமக்கு இப்படி நடக்கல, 7 வருஷம் யாக்கோபு வேலை செஞ்சிருக்கிறான். அந்த 7 வருஷமும் அவன் தன் தங்கைக்காக தான் வேலை செய்கிறான்னு அவளுக்கு நல்லா தெரியும். இப்போ அவளை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ அவளுடைய இருதயம் எப்படி இருக்கு பாருங்க. முதல் குழந்தை பிறக்குது. முதல் குழந்தை பிறக்கும் போது அவ சொல்றா, இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி. அப்படின்னு அவருடைய எண்ணம் என்ன? இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் யாக்கோபு அவளை நேசிக்கல.
யோசித்து பாருங்க, திருமணமாகி ஒரு வருஷமே வச்சுக்கோங்களேன், முதல் வருஷத்துல குழந்தை பிறந்துன்னு வச்சுப்போமே. அந்த ஒரு வருஷம் அளவும் யாக்கோபு அவளை நேசிக்கவே இல்லை. அவள் யாக்கோபுடைய நேசத்துக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறதான ஒரு பெண். அவளோட எக்ஸ்பெக்டேஷன், எப்படியாவது என் கணவன் என்னை நேசிப்பான் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இன்னைக்கு திருமணமாகி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து, அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சொல்கிறேன், ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க. அப்படி வரும்போது இங்கே அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறைவேறல பாருங்க. ஒரு வருஷம் அளவு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவள் தன் கணவனுடைய நேசம் அவளுக்கு கிடைக்கவில்லை. அவள் சொல்றா, இப்பொழுது என் புருஷன் இந்த குழந்தை பிறந்ததுனாலேயாவது என்னை நேசிப்பாரு. யோசித்து பாருங்க, அவளு இப்போ கூட காரணம் அவளுடைய நேசத்தை அவன் புரிஞ்சிக்கல. சரி, இந்த குழந்தை பிறந்திருக்குதே அது நிமித்தமாவது ஒரு குழந்தைய நான் பெற்று கொடுத்துருக்கிறேன், அதுக்காகவாவது என்னை நேசிப்பார். எவ்வளோ ஒரு நிலைமை பாருங்க லேயாளுடைய நிலைமை. இந்த மாதிரி நிலைமையில எத்தனை சகோதரிகள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க? இன்னைக்கு இதே மாதிரி நிலைமையில எத்தனையோ சகோதரிகள் இருக்கிறாங்க. தன் புருஷனுடைய அன்பு கிடைக்காம, ஆனால் குழந்தை மட்டும் வருஷத்துக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஆனால் அன்பு கிடைக்காது. வீட்டில் எப்போ பார்த்தாலும் வெறுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை. இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார். இதே மாதிரி தான் நிறைய கணவன்கள் இருக்கிறாங்க. இப்பொழுது குடும்பத்தில் ஒரு சமாதானம் இருக்கும், இப்போ குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். முடிவு என்ன? அவள் எதிர்பார்த்த நேசம் அவளுக்கு கிடைக்கவில்லை. வாழ்க்கை உருண்டோடுகிறது, அப்படியே போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படியே தான் போயிட்டு இருக்குது. சரி, ஏதோ வாழணும், வாழ்ந்துட்டோம், கல்யாணம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி வாழக்கூடியதான ஒரு சூழ்நிலை. லேயாளை யோசிச்சு பாருங்க, ரெண்டாவது குழந்தை பிறக்குது. வசனம் சொல்லுது, ஒரு குமாரனை பெற்று நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார். இவனுடைய அந்த அற்பமான தன்னுடைய சூழ்நிலை, தாழ்த்தப்பட்ட ஒரு நிலைமை, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டாரு. கர்த்தர் கேட்டருளி எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி. என்னுடைய சூழ்நிலையை பார்த்து இப்போ கூட அவ என்ன நினைக்கிறான்னா, அவளுடைய வீக்னஸ் அல்லது அவளுக்கு இருக்கக்கூடியதான டிஸ்அட்வான்டேஜஸ், அவளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடியதான குறைவுகள், இது நிமித்தம் கர்த்தர் என்ன கேட்டாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். இதே மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம், ஏதோ நம்மகிட்ட இருக்கிற சில காரியங்களை நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது. மூன்றாவது ஒரு குழந்தை பிறக்கிறது. அப்பொழுது அவனுக்கு அவள் ஒரு பேர் வைக்கிறார். என் புருஷனுக்கு 3 குமாரரை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி. பாருங்க, குழந்தை பிறக்குது, யாக்கோபு வராரு, குழந்தை பிறக்குது, எல்லாம் இருக்கு. ஆனால் அவர்கள் இருதயம் ஒத்து போகவில்லை. யாக்கோபு அவளோடு கூட இணைந்திருக்க விரும்பல. அவ சொல்றா, இப்பொழுது 3 குழந்தை பிறந்த பிறகு சொல்றா, இப்பொழுது அவர் என்னை சேர்ந்திருப்பார். ஒரு சகோதரி ஒரு பிரச்சனைக்கு வந்தபோது ஒரு வக்கீல் அந்த சகோதரியை பார்த்து ஏளனமாய் ஒரு கேள்வி கேட்டார். எனக்கு கூட அது அப்போ விவரம் புரியல. ஆனால் லேயாளுடைய கதையை பிடிச்ச பிறகு தான் எனக்கு அது புரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, அவர்களுக்கு 3 பிள்ளைகள்.
இப்போ கணவன் வந்து டிவோர்ஸ் கேட்டிருக்கிறாரு. அந்த அம்மா வராங்க. வரும்போது அந்த அம்மாட்ட கேட்குறாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் போது அந்த அம்மா சொல்கிறாங்க, கல்யாணமான நாள்லேருந்தே பிரச்சனை தாங்க, கல்யாணமான நாள்லேருந்தே பிரச்சனை தான், எங்களுக்குள்ள நிம்மதியே இல்லை, சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை எல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ அந்த கணவன் வந்து டிவோர்ஸ் கேட்குறாரு. அந்த சூழ்நிலையில் அந்த வக்கீல் வந்து அந்த சகோதரியை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. சண்டை சண்டை சண்டைங்கிறீங்க, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, 5 வருஷத்தில் சண்டை தான் போட்டிருக்கேன்றீங்க, ஆனால் 3 குழந்தை மட்டும் பிறந்திருக்கு, அது எப்படி பிறந்திருக்கு அப்படின்னு ஒரு ஏளனமாக கேட்டார். யோசித்து பாருங்க, இந்த கேள்வியை சில இடம்லாம் பார்த்தா நியாயமாக இருக்கும். சண்டை போடுறாங்க ஆனால் குழந்தை மட்டும் பிறந்திருக்கு அப்படின்னு. லேயாளுடைய சூழ்நிலையை யோசித்து பாருங்க. அதைத்தான் லேயாள் சொல்கிறாங்க. 4000 வருஷத்துக்கு முன்னாடி 3 குழந்தை பிறந்த பிறகு அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்பொழுது என் கணவன் என்னை சேர்ந்திருப்பார், இப்போ அவன் என்னை நேசிப்பான். ஒரு நேசம் இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. எத்தனையோ குடும்பங்கள், நமக்கு டிவோர்ஸ் ஆன குடும்பங்கள் தெரியும், டிவோர்ஸ் ஆகாம வீட்டுக்குள்ளேயே டிவோர்ஸ் ஆகி இருக்கிற குடும்பங்கள் எத்தனை நமக்கு தெரியும்? எத்தனை பேர் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? என்ன சூழ்நிலைக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து, தன்னை சுற்றி இருக்கிற சமுதாயத்துக்கு பயந்து அப்படி இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார். ஆனால் வீட்டுக்குள்ளேயே அவங்க டிவோர்ஸ் ஆன நிலைமை தான். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை குழந்தைகள் பிறந்திருக்கிறது. லேயருடைய நிலைமையும் அதான். அவ சொல்றா, 3வது குழந்தை பிறக்கும் போது சொல்றா, இப்போது என் கணவன் என்னோடு கூட சேர்ந்திருப்பார். அவரோட நிலைமையை யோசித்து பாருங்க. சில காலத்துல சகோதரிகள் கேட்பாங்க, பெண்கள் என்ன பிள்ளை பெற்றுக்கொள்கிற மிஷினா அப்படின்னு கேட்பார்கள். பலரை அப்படித்தான் பயன்படுத்தப்படுகிறார்கள். அன்பு கிடைக்கவில்லை, அவர்கள் எதிர்பார்க்கக்கூடியதான எந்த ஒரு காரியம் கிடைக்கல. ஏன் இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. தன் குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக ஒரு சகோதரியை ஒரு மனிதனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். அவன் முரடன், அவன் அடிக்கிற அடி வாங்க முடியாது. அவர்கள் வந்து ஜப குறிப்பு எழுதி கொடுப்பார்கள், என்னால் வாழவே முடியல, நான் சூசைட் பண்ணவும் முடியல, காரணம் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் பிரிந்து போகவும் அவரால் முடியாது. அவர்களுக்கு 5 சகோதரிகள். அவங்க அப்பா இவங்கள தான் ஃபஸ்ட்டு திருமணம் செய்து கொடுத்தார் கஷ்டப்பட்டு. மிச்சம் 4 சகோதரிகள். இவர் டிவோர்ஸ் ஆகி போனார்னா அந்த 4 பேர் சகோதரிகளுக்கும் திருமணம் ஆகிறது கஷ்டம். அது நிமித்தமாய் அவர் பொறுத்து கொண்டு இந்த வேதனைகளுக்கு இடையில 2 பிள்ளைகள். இந்த 2 பிள்ளைகள் பிறந்து 10 வயது ஆகிற வரைக்கும் அவர் எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பார், என் கணவன் ரட்சிக்கப்படணும், அடி வாங்க முடியல அப்படின்னு எழுதி கொடுப்பார். யோசித்து பாருங்க, இன்னைக்கு இந்த மாதிரி எத்தனை பேர் அந்த சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்கும் நாம எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு என்ன? என் கணவன் என்னை நேசிப்பார், என் கணவன் என்னை சேர்ந்திருப்பார், நான் அற்பமாக எண்ணப்பட்டதை இனி கர்த்தர் மாற்றினார். எல்லாம் உண்மைதான், இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனால் 3 குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறல. 4வது குழந்தை பிறக்கும் போது லேயாள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அற்புதமான ஒரு வார்த்தை. அவர் சொல்றது பாருங்க, கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. ஏன் இப்ப கர்த்தரை துதிக்கணும்? இப்ப கர்த்தரை துதிக்கிறதுக்கு என்ன? 3 குழந்தை பிறந்த மாதிரி தான் இந்த குழந்தை பிறந்திருக்குது.
இந்த 3 குழந்தை எப்படி பெற்றெடுத்தாலும் அதே மாதிரி தான் 4வது குழந்தையும் பெற்றிருக்கிறார். இந்த 3 குழந்தைய பிறக்கும் போது கர்த்தரை துதிக்காத ஒரு இருதயம் யூதா பிறக்கும் போது ஏன் துதிக்குது அப்படின்னா, இந்த 3 குழந்தை பிறக்கும் போது அவருடைய இருதயம் ஒரு மனிதனுடைய நேசத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. அது கணவனாகவே இருக்கட்டும், அவருடைய சரீரத்தில் அவன் சரிபாதி. அந்த எதிர்பார்ப்பு தப்பில்லை, அவளோட எக்ஸ்பெக்டேஷன் கரெக்ட் தான், நியாயப்படி அதுக்கு தான் திருமணம் செய்து கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அவ சொல்றா, யூதா பிறக்கும் போது நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. ஏன், என்ன காரணம்? இதுவரைக்கும் நான் எதிர்பார்த்த மனுஷனுடைய அன்புகள் எல்லாம் எனக்கு கிடைக்காமல் போயிற்று. என் தகப்பன் வீட்டிலிருந்து என் கணவன் வீட்டுக்கு வருகிற வரைக்கும் எனக்கு அது கிடைக்கவில்லை. என் கணவன் வீட்டிலையும் அது எனக்கு கிடைக்கவில்லை. என் கணவனின் இடத்துல அன்பா இருக்கவில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நிறைய பேரை பார்க்கிறோம். அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? சரி, இதுக்கு மேல நம்ம ஏன் வாழணும் அப்படின்னு இந்த 3 குழந்தைய பிறக்கும் போது நடக்கிற முடிவை தான் அவங்க நினைக்கிறாங்க. சரி, 3 குழந்தை பிறந்துருச்சு, இதுக்கு மேல கணவன் நம்மகிட்ட நேசமா இல்லை. ஒரு சிலர் சரி வாழ்க்கை இதுதான் இப்படியே டிசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு போறவங்க இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, இதுக்கப்புறம் எதுக்கு இந்த ஆளோட இருக்கணும், எதுக்கு இந்த மனைவியோட இருக்கணும் அப்படின்னு தீர்மானம் எடுத்து பிரிஞ்சு போறவங்க இருக்கிறாங்க. ஆனா நாலாவதா ஒரு குழந்தை பிறக்கும் போது ஒரு முடிவு எடுக்கிறா பாருங்களேன் லேயாள். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் என்னை நேசித்தாலும் சரி, யார் என்னை நேசிக்கா விட்டாலும் சரி, என்னை நினைவு கூறுகிறவர் ஒருவர் இருக்கிறார், என்னை நினைத்தருளுகிறவர் ஒருவர் இருக்கிறார். நான் அற்பமாய் எண்ணப்பட்டேன், அவர் என்னை முக்கியமாய் நினைத்தார். நான் மனிதர்களால் தள்ளப்பட்டேன், அவர் என்னை சேர்த்து கொண்டார். நான் உதாசீனப்படுத்தப்பட்டேன், அவர் என்னை உயர்த்தினார். உலகமே ஒரு பக்கம் வேற பக்கம் இருக்கு, எல்லாரும் எனக்கு எதிராக நின்றான். ஏன் என் சொந்த தகப்பன் எனக்கு எதிராக நின்றான், ஆனாலும் என் பரலோகத்தின் தகப்பன் என்னை நேசித்தான் என்று சொல்லி அவள் சொல்றா, இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன். ஏன்? இந்த 3 நிலையும் நான் மனுஷனிடத்துல எதிர்பார்த்த அன்பு, மனுஷன் என் கூட இருப்பான்னு நினைச்சு நான் எதிர்பார்த்த அன்பு, அவனுடைய அன்புக்கு ஏங்கி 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 இன்னைக்கு சரியாயிரும், இன்னைக்கு சரியாயிரும், இன்னைக்கு சரியாயிரும் நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்த காலம். ஆனால் அது சரியா ஆகுமா ஆகாதான்னு எனக்கு தெரியாது. எப்ப சரியா ஆகும்னு எனக்கு தெரியாது. ஆகாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆகலாம். ஆனால் இந்த நேரத்துல என்னை நேசிக்கிறவர், இந்த நேரத்துல என்னை நினைத்தருளுகிறவர், என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். என்ன நான் இது வரைக்கும் எனக்கு மனுஷன் செய்யாததுக்காக நான் ஏங்கிட்டு இருந்தேன். அவன் அன்பு செலுத்தல, அவன் என் கூட சேர்ந்து இல்லை, அவன் என்னை நேசிக்கல, இப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இனிமே கர்த்தர் எனக்கு செஞ்சதுக்காக நான் அவரை துதிக்க போறேன். மனுஷன் செய்யாததுக்கு நான் துக்கமா இருக்கிறத விட கர்த்தர் செஞ்சதுக்கு நான் சந்தோஷமா இருக்கலாமே. அதுதான் உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்கிற முடிவுல ரொம்ப முக்கியமான முடிவா இருக்கணும். பல நேரங்கள்ல கிடைக்காததுக்காக நம்ம துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், கிடைச்சதுக்கு நம்ம சந்தோஷப்படலை. யோசிச்சு பாருங்க, மனுஷ அன்பு கிடைக்கல, ஆனா தேவ அன்பு கிடைச்சிருக்குதே.
மனுஷன் நிராகரிக்கிறான், தேவன் சேர்த்து கொண்டாரே. மனுஷன் சிறுமையா நினைக்கிறான், அந்த சிறுமையான இடத்துல கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறாரே. நம்மள அவங்க உதாசீனப்படுத்துறாங்க, காசு இல்ல, பணம் இல்ல, நம்மளை எத்தனையோ காரியங்களை உதாசீனப்படுத்தினாங்க. அவரோ சொந்த உதிரத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டாரே. இந்த உலகம் வேண்டாம் என்று சொன்ன உன்னை வேண்டும் என்று சொன்னவர் ஒருவர் இருக்கிறாரே. நீ ஏன் கிடைக்காததுக்காக துக்கமா இருக்க வேண்டும்? கிடைத்ததுக்கு நீ சந்தோஷமா இருக்கலாமே. இதைத்தான் லேயாள் செய்யறான். எங்க அப்பா வீட்டுல இருந்து எனக்கு கிடைக்காததுக்கு நான் இதுவரைக்கும் துக்கமா இருந்தேன், இனி கிடைத்ததுக்கு நான் சந்தோஷமா இருப்பேன், கர்த்தரை நான் துதிப்பேன். அதான் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளுக்கு நான் என்னத்தை செலுத்துவேன். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகள் எத்தனை! அவர் செய்த நன்மைகளை நம்ம சொல்லணும்னா பத்தவே பத்தாது. அதான் பாட்டுக்காரன் இப்படி பாடுறாரு, எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நான் நன்றி சொல்வேன். கர்த்தர் செய்ததுக்கு கர்த்தரை துதிங்க. மனுஷங்கிட்ட எதிர்பார்த்து ஏமாந்து செய்யாததுக்கு கிடைக்காததுக்கு துக்கமா இருக்காதீங்க, கிடைச்சதுக்கு சந்தோஷமா இருங்க. நாம ஜெபம் பண்ணி முடிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்கு எட்டாததுக்கும் நினைக்காததுக்கும் கிடைக்காததுக்கும் துக்கப்படுத்துகிற காரியங்களுக்கும் நாங்கள் வேதனைப்படாதபடிக்கு, கிடைத்ததற்கு, எங்களுக்கு நீர் கொடுத்ததற்கு, எங்களை நினைத்ததற்கு, எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்ததற்கு எத்தனை பெரிய சந்தோஷத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, அதை நினைத்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. லேயாளை போல இனி மனுஷனை எதிர்பார்த்து நாங்கள் துக்கமாய் இராதபடி தேவனை நோக்கி பார்த்து சந்தோஷமாய் இருக்கிற ஒரு சுபாவத்தை கற்றுக் கொடுத்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காய் சகோதரிக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் அப்படி ஆசீர்வதிக்க போற தயவுக்காக நன்றி. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.